முழு நேர அரசியல்வாதியாக மாறிய நடிகை kangana ரனாவத் தொடர்பாக பரவி வரும் சர்ச்சைகள் என்னென்ன? இந்த சர்ச்சைகள் எங்கு துவங்கியது என்பது குறித்து இங்கு விரிவாக காணலாம். பாலிவுட்டின் பிரபலமான இயக்குனர் கரண் ஜோஹர். இவர் பாலிவுட்டில் நேபோடிசத்திற்கு வாரிசு ஆதிக்கத்திற்கு கொடி தூக்குகிறார் என நடிகை kangana ரனாவத் பகிரங்கமாக குற்றம் சாட்டி bollywood திரையுலகை கலங்கடித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு இந்தியா பெற்ற சுதந்திரம் ஆங்கிலேயர்களிடம் பெற்ற பிச்சை, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தான் இந்தியர்கள் உண்மையான சுதந்திரம் பெற்றனர் என நரேந்திர மோடியின் ஆட்சி காலத்தை மேற்கோள்காட்டி பேசினார். மேங்குவங்க முதல்வர் மம்தா banerjee தொடர்பான ட்விட்டர் பதிவு அவரது ட்விட்டர் கணக்கு இடைநீக்கத்திற்கு வழிவகுத்தது. இந்த ட்விட்டர் பதிவு ஆனது வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டியதாக குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடிகை ஊர்மிளா குறித்து விமர்சனங்களை வைத்த kangana, நடிகை ஊர்மிளாவை ஒரு கவர்ச்சி நடிகையாக தான் எனக்கு தெரியும் என குறிப்பிட்டார். கிறிஸ் மூன்று படப்பிடிப்பின் போது bollywood super star Hrithik Roshan தன்னுடன் உறவில் இருந்ததாக kangana தெரிவித்த விஷயம் பின்னர் பூதாகரமாக கிளம்பி பாலிவுட்டின் மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்தது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு kangana மும்பையுடன் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒப்பிட்டு பேசினார். கங்கனாவின் இந்த ஒப்பீடு ஆனது அவரை வழக்காடு மன்றம் வரை அழைத்துச் சென்றது. டெல்லியில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டம் குறித்து தனது கருத்தை சமூக ஊடகத்தில் பகிர்ந்து கொண்ட kangana, விவசாயிகளை தீவிரவாதிகள் என குறிப்பிட்டார். இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்தது.